எந்த நிலை வந்தாலும் நம்ம மனசை மட்டும் உற்சாகம் இழக்காமல் வச்சுக்கணுங்க. ஏனென்றால் இந்த உற்சாகம் தான் நம்மளுக்கு நம்மளுடைய மிகப்பெரிய ஊக்க சக்தியும் உயிர் சக்தியும் கொடுக்குது. மனசோர்வு அது வந்துருச்சுனாலே நம்ம முடங்கி போயிடுவோம். அப்படி முடங்காமல் இருப்பதற்கு நம்ம உற்சாகத்தின் தான் நம்மளுடைய டானிக்கே இருக்குது. எந்த நிலை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற நம்பிக்கையும் அதற்கு பிறகான அந்த உற்சாகம் தான் அந்த வண்டியை எங்கேயும் முடங்கி விடாமல் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். அப்போ அந்த ஃபியூலை நம்ம வந்து எப்பவுமே ஃபில் பண்ணிகிட்டே இருக்கணும். உற்சாகம் என்ற அந்த ஃபியூலை நீங்கள் எப்பவுமே டேங்க் ஃபுல் பண்ணியே வச்சுக்கோங்க. அப்போ தான் வண்டி நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். உங்கள் இலக்கை நீங்கள் விரைவாக அடையலாம். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எந்த கேள்வியும் வராது, பயம் வராது, தயக்கம் வராது, குழப்பம் வராது. உற்சாகத்திற்கு இவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்கிறது. ஆனால் அந்த உற்சாகம் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்மை உணர்ந்து நம்மளுடைய ஆற்றலை தெரிந்து கொண்டு அதன்படி செயல்படக்கூடிய தன்மையில் தான் அந்த உற்சாகம் இருக்கிறது. நம்மளுடைய பலம்தான் நம்மளுடைய உற்சாகம். நன்றி.